حمدا يليق بجلاله وعظيم سلطانه، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وبارك وسلم تسليما كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لمثل هذا فليعمل العاملون. وقال النبي ومر النبي صلى الله عليه وسلم بقوم من الأنصار يضحكون، وقال: أكثروا ذكر هذه اللذات. وقال أيضا: لم يعش لم يذكر أحد في سعة من العيش إلا إلا وضيقه عليه، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நிலைகளிலும் மரணத்தை நினைவூட்டிக் கொண்டே இருப்பார்கள். மரணம் என்பது இந்த சபையில் சொல்லலாம், அந்த சபையில் சொல்லக்கூடாது என்று கிடையாது. சிலர் வந்து மகிழ்ச்சியான நேரங்களில் மரணத்தை பற்றி சொன்னால் இது என்ன அமங்கலமாக இருக்கிறது என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் மார்க்கத்தில் அப்படி இல்லை, எந்த இடத்திலும் மரணத்தை சொல்லலாம். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் நிக்காஹுடைய மஜ்லிஸிலே மூன்று ஆயத்துகள் ஓதப்படுகிறது. அந்த மூன்று வசனங்களில் ஒரு வசனம் என்ன? நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்க வேண்டாம். ஆக திருமணம் மனித வாழ்க்கையிலே மிக மகிழ்ச்சியான ஒரு தருணம். அந்த இடத்திலும் கூட மரணத்தை நினைவூட்டப்படுவதை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அன்சாரிகளில் சிலரை கடந்து போறாங்க. அவங்கெல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, சிரித்து கொண்டிருக்கிற அந்த மக்களை கடந்து செல்லும் போது சொல்றாங்க, அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லத்தாத், இன்பங்களை முறிக்கிற மரணத்தை அதிகமாக நினையுங்கள். சிரிக்கிற சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்தை எண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அந்த இடத்துல இன்னொரு நுணுக்கமான ஒரு விஷயத்தை சொன்னாங்க.
அதாவது ஒரு நெருக்கடியில் இருக்கிற ஒரு மனிதன், வாழ்வாதாரத்தில் நெருக்கடி, வறுமை, கடன், நோய்கள், பல வகையான நெருக்கடி. நெருக்கடியில் இருக்கிற ஒரு மனிதன் மரணத்தை எண்ணினால் அவனுடைய நெருக்கடி நீங்கி தாராளமாகும். தாராள நிலையில் இருப்பவன் மரணத்தை நினைத்தால் அவனுக்கு நெருக்கடி ஏற்படும் சொன்னான். இந்த ஹதீஸில் இருக்கிற ஒரு வாசகம் இது. இந்த வாசகத்திற்கு அறிஞர்கள் இப்படி விளக்கம் கொடுத்தாங்க. உலகத்துல ஏதோ ஒரு நெருக்கடியில் இருக்கிற மனிதன் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அது வறுமையோ கடனோ நோயோ, ஒரு நெருக்கடியில் இருக்கிறவன் மரணத்தை நினைச்சான்னு வைங்க, நாம இருக்கிற இந்த நெருக்கடி மரணத்தை விட கஷ்டம் இல்லையே, மரணத்தை விட ஒன்றும் மோசமானது இல்லையே அப்படின்னு நினைச்சான்னு சொன்னா அவனுடைய நெருக்கடி அவனுக்கு லேசா போயிடும். இப்போ மௌத்தை விட இது எவ்வளோ சாதாரணமானது தானே அப்படின்னு நினைச்சா லேசா போயிடும். அதே போல செல்வ செழிப்புல இருக்கிறான் ஒருத்தன், கார் ஓட்டிட்டு இருக்கிறாரு, பங்களால இருக்கிறாரு, அவனுக்கு மரண சிந்தனை வந்தால் செல்வ நிலையில் இருக்கிறவன் என்ன செய்வான்? ஆசைப்படுவான், இந்த வசதிகள் எல்லாம் இருக்கணும், உலகத்துல நிரந்தரமா இருக்கணும்னு நினைப்பான். எப்ப மரணத்தை நினைக்கிறானோ, என்னதான் நீ உலகத்திலேயே உயர்ந்த வாகனத்தை வச்சிருந்தாலும் சரி, ஆகப்பெரிய பிரம்மாண்டமான கட்டிடத்தை கட்டினாலும் சரி, ஒரு நாள் இதை விட்டு நீ பிரிந்துதான் ஆக வேண்டும். அது அவனுக்கு மனசுல நெருக்கடி ஏற்படுத்துது. ஆக மரணம் இரண்டு வகையான நிலைகளையும் தருது. நெருக்கடியில் இருப்பவன் மரணத்தை நினைத்தால் அவனுடைய நெருக்கடி லேசா போயிடும். சந்தோஷமா இருக்கிறவன் மரணத்தை நினைத்தால் வாழ்க்கை நெருக்கடியாக போய்விடும் என்று சொன்னான். எல்லா இடங்களிலும் இந்த மரணத்தை நினைவு கூறுவாங்க. பராவுபின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கபர் அடக்கம் செய்ய வந்தாங்க. அந்த கபருக்கு அருகில் அப்படியே உட்கார்ந்து இருந்தாங்க. ரொம்ப யோசனையில உட்கார்ந்தாங்க. ஒரு குச்சியால அப்படியே தரையில குத்திக்கிட்டே இருந்தாங்க. சிறிது நேரம் கழித்து தலையை உயர்த்தி சொன்னாங்க, லிமிஸ்லி ஹாதல் யௌமி ஃபஅஇத்து, இந்த நாளுக்காக எல்லாரும் தயாராயிருங்க, எல்லாரும் இந்த நாளை சந்திக்கணும், இந்த மண்ணறைக்கு வருகிற ஒரு நாள் இருக்கிறது. லிமிஸ்லி ஹாதல் யௌமி ஃபஅஇத்து, இந்த நாளுக்காக எல்லாம் ரெடியா இருங்க, தயாராக இருங்க. எல்லா சந்தர்ப்பத்திலும் அதை நினைவூட்டுவாங்க. இன்னும் சொல்ல போனா சில நேரங்கள்ல இரவுல விழிப்பா கண் விழிப்பாங்க. இரவுல மூன்றில் ஒரு பகுதி கடந்த பிறகு எழுந்து சொல்லுவாங்க, மக்களே உதுக்குருல்லாஹ், அல்லாஹ்வை எண்ணுங்கள். ஜா அல் மௌத்து பிமா ஃபீ, ஜா அல் மௌத்து பிமா ஃபீ, மூணு தடவை சொல்லுவாங்க. அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யுங்கள், இதோ மரணம் வந்து விட்டது. அந்த மரணத்தில் இருக்கிற எல்லா விதமான சிக்கல்களோடும் இல்லையா, மரணத்தில் இருக்கிற சிக்கல் என்ன? மரணம் நல்லதையும் கொண்டு வரலாம், மரணம் கெட்டதையும் கொண்டு வரலாம். உலக ரீதியாக மறுமை ரீதியாக மரணம் வந்துருச்சு, மரணம் வந்துருச்சு, அல்லாஹ் திக்ர் செய்யுங்க.
ஆக இரவு பகல் என்று எந்த இடத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்தை பற்றி கூறாமல் இருந்ததே கிடையாது. இப்படித்தான் அவர்கள் தம் தோழர்களையும் உருவாக்கினாங்க. நாம கபரு ஜியாரத்துக்கு போறோம். கபரு ஜியாரத் என்பதை நாம் வெறுமனே ஈசால் சவாப், இறந்தவர்களுக்கு சூறாக்கள் ஓதி துவா செய்றோம். இது இருக்குதா? இருக்குது, கண்டிப்பாக அதுல எந்த தவறும் இல்லை, அது செய்யப்படணும். ஆனால் கபரு ஜியாரத் என்பது போனோம், ஏதோ தெரிஞ்ச சூறா ஓதணும், துவா செஞ்சோம், இது மட்டும்தான் கபரு ஜியாரத்தா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பத்தி என்ன சொன்னாங்க? சஹாபாக்கள் கபரு ஜியாரத்துக்கு போனா எப்படி செஞ்சாங்க, என்ன நடந்து கொண்டாங்க? அருமையானவர்களே, கபரு ஜியாரத் என்பது சிந்தனையோடு கூடியதா இருக்கணும். நமக்கு கொஞ்ச நேரம் மௌனமாக இருக்கணும். கபர்ல போய் கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கணும். அது துதக்கிருல் மௌத், மரண சிந்தனை, ஆகிரத்துடைய சிந்தனையை தரணும். ஹஜரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் மண்ணறைக்கு போனால் அந்த மண்ணறை வாசிகளை எப்படி கூப்பிடுவாங்கன்னு சொன்னா, யா அஹ்ல துல்மா, இருட்டில் வசிப்போரேன்னு கூப்பிடுவாங்க. யா அஹ்லல் வஹ்ஷா, விரக்தியில் இருக்கிறவர்களே என்று அழைப்பாங்க. தனிமையில் இருப்பவர்களே என்று அழைப்பாங்க. கபருங்கிறது இந்த மூணு அம்சங்கள் கொண்டதுங்க. முதலாவது கபர் இருட்டு. இங்க கொஞ்ச நேரம் கரண்ட் போனா உசு புசுங்கிறான், ஃபேன் போடலைன்னா வேக்குது வேக்குது வேக்குதுன்னு அது பெரிய சண்டையா போயிடுது இல்லையா? இந்த மாதிரி குளிர்காலங்கள்ல ஃபேனை போடுன்னு ஒருத்தர் சொல்லுவார், மோதினார்கிட்ட போடாதுன்னு ஒருத்தர் சொல்லுவார் இல்லையா? அங்க இருட்டு தான் இல்லையா? இங்க இன்வெர்டர் வச்சிருக்கிறோம், எல்லா வீட்லயும் இன்வெர்டர் இருக்குதான் செய்யுது. கரண்ட் போனா வெளிச்சம். கபர்ல அமல்கள் தான் வெளிச்சம். அமல் இல்லைன்னா அந்த கபர் என்ன? இருட்டு தான். ஆக கபருடைய முதல் தன்மை என்னங்க? அது இருட்டு. இரண்டாவது என்ன? கபர் வந்து ரீக் இல்லையா, குறுகிய இடம் தான். பணக்காரனா இருக்கட்டும், ஏழையா இருக்கட்டும், மாமன்னனாக இருக்கட்டும், எல்லாருக்குமே அந்த குறுகிய அந்த இடம் தான் கபர். ஒரு ஆளை வைக்கிற அளவுக்குள்ள இடம் தான். இங்க நமக்கு எவ்வளவு பெரிய வீடுனாலும் பத்தாது. இருக்கிற வீட்டை வித்துட்டு இன்னொரு வீட்டை கட்டுவோம் இல்லையா? ரெண்டு ரூமு பத்தாது, பலர் அறைகள் வேண்டும், விசாலமான ஹால் வேண்டும். இருக்கிற அந்த வீடு நமக்கு அதை விட பெரிய வீட்டை பார்த்தா ஆசையா இருக்குது. ஆனா அந்த வீட்டை எண்ணி பாருங்க, எல்லாருக்கும் அந்த வீடு தான். உங்களுடைய கபரை விசாலமாக்க போறதும் உங்களுடைய கபரை சுருக்க போறதும் உங்களுடைய அமல்களும் பாவங்களும் தான். நல்ல மூமினா இருந்தா அமல்களை கொண்டு அவருடைய கபர் விசாலமாகும், அவருடைய கபரு பிரகாசமாகும். அங்க இருட்டுக்கு வெளிச்சம் தரக்கூடிய அமல் எது? டார்ச் லைட் எதுனா அமல்கள் தான். ஆக கபருடைய இரண்டாவது தன்மை என்ன? அது நெருக்கமான இடம். மூணாவது என்ன? அது பைத்துல் வாஹ்ஷா, அது தனிமை வீடு. உலகத்துல வெளியூருக்கு போனா சில பேரால இருக்க முடியாது இல்லையா? ஒரு வாரத்துக்கோ பத்து நாளைக்கோ வெளியூர் போனா எப்படா ஊருக்கு வருவோம், இல்லை இருக்க முடியாது. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அஸ்ஸஃபரு கித்அத்தும் மினல் அஸாப். பயணம் என்பது எவ்வளவு சொகுசாவே இருக்கட்டும், அது வேதனையின் ஒரு பகுதி தான்.
பயணம் வந்து அப்படிதான். போனா எப்படா ஊருக்கு வருவோம்? உலகத்துல கொஞ்ச நாள் நம்மளால பிரிய முடியல. எங்கேயாவது தனியா வெளியூருக்கோ வந்தா சில பேர் சொல்லுவாங்க, ஊர் விட்டு ஊர் வந்தா இடம் விட்டு இடம் மாறினா தூக்கம் வர மாட்டிருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா? இப்போ உலகத்துல கொஞ்சம் பிரிய முடியல, இருக்கிற வீட்டை மாற்ற முடியல, இது ஒரு உலகமே மாறுது. துனியாங்கிற உலகத்தை விட்டும் பர்சக்ங்கிற அந்த உலகம், அங்க எப்படிங்க தூக்கம் வரும் தனிமையில? இப்ப யாரும் இருக்க மாட்டாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, என்னைக்கு சூர் ஊதப்படுமோ அன்னைக்கு வரைக்கும் தனிமை தான். இப்ப அந்த தனிமை எவ்வளவு பெரிய கஷ்டம் யோசிச்சு பாருங்க. அந்த தனிமையில உங்க கூட இருக்க போறது எது? உங்களுடைய அமல்கள் தான், உங்களுடைய குர்ஆன் திலாவத்து தான், உங்களுடைய திக்ருகள், உங்களுடைய வணக்கங்கள். அது இல்லாத மனிதன் வேதனையோ வேதனையில இருப்பான். அப்ப இருட்டு, நெருக்கடி, தனிமை, இந்த மூன்று தான் கபர். அதுதான் ஹதரத் அலி சொல்லுவாங்க, இருட்டில் இருப்பவர்கள் சொல்லுவாங்க, தனிமையில் இருப்பவர்கள் கூப்பிடுவாங்க. கபருக்கு போனா நீங்களும் அதை யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க ஈசால சவாப் செய்யுங்க, என்னென்ன தெரியுமோ அதை ஓதுங்க, துவா செய்யுங்க. அதுக்கு முன்னால் இந்த இடம் எப்படிப்பட்ட இடம் கொஞ்சம் கபர்ஸ்தானை செஞ்சு பாருங்களேன். கபர்ல குறிப்பிட்ட வயதுடையவர் மட்டுமா இருக்கிறாங்க, குழந்தைகளும் இருக்கிறாங்க. இந்த ஒரு வருஷத்துல எத்தனை குழந்தைகள் அடக்கிறோம் அடக்கப்பட்டிருக்கும். கபர்ல சிறுவர்களும் இருக்கிறாங்க, வாலிபர்களும் இருக்கிறாங்க, நடுத்தர வயதினரும் இருக்கிறாங்க, ஆக முதியவர்களும் இருக்கிறாங்க. எல்லோரையும் அங்கு அடக்கப்பட்டிருக்கிறது. அத்தனை பேரையும் அந்த மண் சுமந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்கள் அப்படித்தான் என்ன செய்வாங்க, கண்டாங்க. இந்த உலகத்துல ஒரு விகாரமான காட்சியை பார்க்கிறீங்க, ஒரு விபத்தை பார்க்கிறீங்க, சாலை விபத்தை பார்க்கிறீங்க இல்லையா, அல்லது ஒரு தீ விபத்தை பார்க்கிறீங்க. அப்ப நாம் என்ன சொல்லுவோம், எவ்வளவு கோரமான காட்சி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு என்ன கற்றுத் தந்தாங்க தெரியுமா? இந்த உலகத்துல நீங்கள் பார்க்கிற எந்த காட்சியானாலும் சரி, அதை விட பயங்கரமான காட்சி கபரு தான் சொன்னாங்க. மா ரஅய்து மன்லரன் கத்து இல்லா வல் கப்ரு அஃலஉ மின்ஹு. எவ்வளவு பயங்கரமான காட்சியை நான் கண்டாலும் கபருடைய காட்சி தான் இது எல்லாவற்றையும் விட எனக்கு பயங்கரமானதுன்னு சொன்னாங்க. அல்லாஹ் அதை விட்டு மறைச்சிருக்கிறான். கபருடைய அந்த காட்சி நம்ம கண்ணுக்கு தெரியல. அந்த காட்சி அங்க நடக்கிறது தெரிஞ்சதுன்னு சொன்னா இந்த சாலை விபத்து உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. அங்க நடக்கிறது தெரிந்தா இந்த தீ விபத்து, இந்த வெள்ளம், இதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அப்ப எந்த காட்சியை நீங்கள் கண்டாலும் அதை விட இதெல்லாம் லேசுன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் சொன்னாங்க, இந்த கபர் இருக்கிறது அவ்வளவு மனாசிலில் ஆஹிரா, மறுமையின் வீடுகளில் முதல் வீடு. ஃபஇன் நஜா மின்ஹு, ஒரு மனிதன் கபர்ல தப்பிச்சுட்டான் வைங்க, ஃபமா பஅதஹு ஐசரு மின், அதுக்கு பின்னால் உள்ள எல்லாமே லேசு, தப்பிச்சிருவான். கபர்ல ஒருத்தன் மாட்டிக்கிட்டான்னு சொன்னா இல்லம் எஞ்சு மின்ஹு, கபர்ல தப்பல்லங்க, கபர்ல மாட்டிக்கிட்டான், ஃபமா பஅதஹு அஷத்து மின், பின்னால் வரக்கூடிய எல்லாமே கஷ்டம்தான் சொன்னான். அருமையானவர்களே, இந்த உலக வாழ்க்கை எவ்வளவு அற்பமானது. சஹாபா பெருமக்கள் இல்லையா, அதை நினைச்சுதான் கவலைப்படுவாங்க. அபூதர்தா ரலியல்லாஹு அவர்கள் மையத்தை கண்டா, யாராவது மௌத்தா போனதை கண்டா அந்த மையத்தை பார்த்து சொல்லுவாங்களா, உன் இடத்துல நான் இருந்திருக்க வேண்டுமேன்னு சொல்லுவாங்களாம். நம்ம யாராவது அப்படி நினைப்போமா? அவங்களுடைய மனைவி கேட்டாங்க, உம்மு தர்தா ரலியல்லாஹு அன்ஹா, என்னங்க ஒருத்தர் மௌத்தா போறதை பார்த்தா அந்த இடத்துல நான் இருந்திருக்க வேண்டுமேன்னு சொல்றீங்களேன்னு சொல்லி. இல்லம்மா, இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு நொடியும் இது குழப்பங்களுடைய உலகம். அவர் வாழ்ந்த காலம் நிம்மதியான காலம். அன்னைக்கு சொல்றாரு, இது குழப்பங்களுடைய உலகம். ஈமான் இருக்குமா இல்லையான்னு தெரியாது. காலையில முஸ்லீமா இருப்பான், மாலையில ஈமான் இல்லாம போயிடுவான். மாலையில முஸ்லீமா இருப்பான், காலையில ஈமான் இல்லாம போயிடுவான். உலகத்தை விட்டும் போன ஒரு ஈமானோடு போயிட்டாரு. எனவே இந்த இடத்துல நான் இருந்தா என் ஈமானோடு போயிருப்பானே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படித்தான் அவர்கள் இந்த உலகத்தை பார்த்தாங்க. அருமையானவர்களே, அந்த காலத்துல ஜுஹுது, உலகப்பற்றின்மை அப்படிங்கிற பேர்ல கிதாபுகள் எழுதுவாங்க. அன்னைக்கு மஜ்லிசுகள்ல அது வாசிக்கப்படும். மஜ்லிசுகள்ல உலகப்பற்றின்மை. இன்னைக்கு பயான் அப்படின்னாலே ரொம்ப ஆழமா பேசணும், அரசியல் பேசணும், அதை பேசணும், இதான் பயான். பயான்ங்கிறது உபதேசம் தாங்க. பயான் உபதேசம் தான். ஹஜ்ரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வாரம் ஜும்மா பயான் நிகழ்த்துறாங்க. ஜும்மா பயான்ல என்ன பேசுறாங்க? இக்தரபத்தி ஸாஆ, உலகம் அழிய போகுது. ஒன்ஷக்கல் கமர், சந்திரன் பிளந்து விட்டது. மக்களே, உலக அழிவு காலம் நெருங்கி விட்டது, மௌத்துக்கு தயாராகுங்கள் அப்படின்னு பேசிட்டு உட்கார்ந்துட்டாங்க. அடுத்த வாரம் ஜும்மா வந்தது. அடுத்த வாரமும் அதே தான். இக்தரபத்தி ஸாஆ வன்ஷக்கல் கமர், மறுமை நெருங்கி விட்டது, உலகம் முடிய போகுது, தயாராயிருங்க. இப்ப மரணத்தை பத்தி திரும்ப திரும்ப பேசுவதையெல்லாம் அவங்க சங்கடப்படவே மாட்டாங்க. அந்த காலத்துல உலகப்பற்றின்மை அப்படின்னு சொல்லி கிதாபுகள் எழுதுவாங்க, அதை மஜ்லிசுகள்ல வாசிப்பாங்க. அபுல் அத்தாஹியா என்று ஒரு பெரிய கவிஞர் இருந்தார். ஒரு பெரிய கவிஞர், பாடகர் அவர். அவர் தன்னுடைய வீட்டு முகட்டுல எழுதி வச்சிருந்தார். வீட்டினுடைய முகட்டுல எழுதி வச்சிருந்தார். எதுக்காண்டி வீட்டு முகட்டுல எழுதியிருந்தாருன்னா, அப்படி படுத்திருக்கும் போது டெய்லி அதை படிச்சுக்கிட்டே இருக்கணும். நாமெல்லாம் அதை கண்டிப்பாக எழுதி வைக்கணும். அவர் படுத்தா அதை படிக்கணும்னு சொல்லி ஒரு கவிதை எழுதியிருந்தார். அந்த கவிதை என்ன? அதத்மஉ அன் துஹ்லத லா அபாலக். என்ன அபுல் அத்தாஹியா, உலகத்துல நிரந்தரமாக இருப்போம் என்று கருதுகிறாயா? உனக்கு தந்தை இல்லாமல் போகட்டும். இது அரபு கவிதையினுடைய ஒரு வழிமுறை. அதத்மஉ அன் துஹ்லத் வலா அபாலக, உலகத்தில் நிரந்தரமாக இருக்கலாம் என்று எண்ணுகிறாயா? உனக்கு தந்தை இல்லாமல் போகட்டும். அமின் தமினல் மனியத்தி அன் தனாலஹா, என்ன மரணம் உனக்கு வராமல் போய்விடும், மரணம் உனக்கு வராது என்று பயமில்லாமல் இருக்கிறாயா? மரணம் வராமல் போய்விடும் என்று கருதுகிறாயா நீ? சொன்னாரு, அம்மா வல்லாஹி இன்னலஹா ரசூலன், அல்லாஹ் மரணத்துக்குன்னு ஒரு தூதரை வச்சிருக்கிறான், ஒரு மலக்க வச்சிருக்கிறாங்கிறார். மரணத்துக்கு என்று ஒரு அல்லாஹ் ஒரு தூதரை வச்சிருக்கிறான்.
லவ் அதாகமா அகாலஹா, அந்த மரண தூதர் வந்தால் அவர் தன்னுடைய முடிவை கேன்சல் பண்ண மாட்டார், வாபஸ் வாங்க மாட்டார். உலகத்துல எந்த ஒப்பந்தமும் வாபஸ் வாங்கலாம் இல்லையா? ஒரு பயணத்தை முடிஞ்சு முடிவு செஞ்சுட்டு டிக்கெட்டை கேன்சல் பண்ணலாம். எல்லா முடிவுகளும் உலகத்துல மாற்றத்திற்குரியது. சொல்றாரு, மரணத்திற்கு ஒரு தூதர் இருக்கிறாரு, அவர் உன்னிடத்துல வந்து விட்டால் அவர் ஒருபோதும் வாபஸ் வாங்க மாட்டார். வந்தா உயிரை வாங்கிட்டு தான் அவர் போவாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடுத்த வரிகள்ல சொல்றாரு. தன்னைத்தானே அவர் பார்த்து சொல்றாரு, உன்னை கபர்ல வச்சு மண்ணெல்லாம் அள்ளி போடுற மாதிரி எண்ணிக்கை, கபர்ல உன்னை வைக்கப்படுது, உன் மீது மண் அள்ளி போடப்படுது, உன் சொத்துக்களை எல்லாம் உன் பிள்ளைகள் பிரித்து கொண்டிருக்கிறார்கள், இந்த உலகத்தில் நீ விட்டு செல்வதெல்லாம் உன்னுடைய அமல்களை மட்டும்தான் சொல்லி. இது அவர் டெய்லி படிப்பார், படிச்சுக்கிட்டே தான் என்னங்க அவர் இருப்பார். மரண சிந்தனைக்காக அக்காலத்து மக்கள் இப்படி எல்லாம் செஞ்சாங்க. மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் ஒரு பெரிய மாளிகை கட்டுறாங்க. ஹாரூன் ரஷீத் ஒரு பெரிய மாளிகை கட்டுறார். அந்த மாளிகையில எல்லாரையும் கூப்பிடுறார், வாங்கன்னு சொல்லி எல்லாத்துக்கும் அழைக்கிறார். அப்ப இந்த அபுல் அத்தாஹியா அவரு ஒரு பெரிய கவிஞராச்சு இல்லையா, அவரையும் கூப்பிடுறார், நீங்களும் வாங்கன்னு சொல்றார். அவரும் வர்றார். சில கவிதைகள் சொல்லுங்கன்னு எல்லாரும் சொன்னாங்க. அவர் மன்னரை பார்த்து சொன்னாரு, ஐஷ்மா பதா லக்க சாலிமா ஃபி ظில்லி ஷாஹிகத்தில் குசூரி. மன்னரை பார்த்து சொல்றாரு, நீங்கள் விரும்பிய காலம் எல்லாம் ஆரோக்கியத்தோடு வாழுங்கள் இந்த பிரம்மாண்டமான அரண்மனையின் நிழலில். பிரம்மாண்டமான அரண்மனை, இந்த அரண்மனை நிழலில் நீங்கள் விரும்பிய காலம் எல்லாம் ஆரோக்கியமாக வாழுங்கள் அப்படின்னு சொன்னார். இந்த முதல் வரி மன்னருக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்து இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். இன்னும் சில வரிகள் சொல்லுங்கன்னு சொல்லி அடுத்த வரியை படிச்சார். யுஸ்ஆ அலைக பிமஸ்தஹைத லதர் ரவாஹி வஃபில் புகூரி. மன்னர் அவர்களே, காலையிலும் மாலையிலும் நீங்கள் எந்த பொருளுக்கு ஆசைப்பட்டாலும் அந்த பொருளை ஓடோடி உங்களிடம் கொண்டு வர ஒரு பெரிய கூட்டமே இருக்குது. மன்னர்னா மன்னருடைய அவையில எவ்வளவு பேர் இருப்பாங்க வேலை செய்யறதுக்கு. காலையிலும் மாலையிலும் நீங்கள் விரும்பியதை எல்லாம் கொண்டு வருவதற்கு உங்களுக்கு ஆள் இருக்கிறாங்கன்னு சொல்றார். மன்னருக்கு இந்த வரியும் சந்தோஷம். இன்னும் கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொன்னார். அடுத்த வரிதான் பெரிய குண்டத்துக்கு போட்டார். இப்படியே போயிட்டு இருக்கும். ஃபஇதன் நுஃபூசு தகஅகஅத் ஃபீ ضீقி ஹஷ்ரஜத்தி சுதூரி ஃபஹுனாக தஅலமு மூகினன் மா குன்த இல்லா ஃபீ குரூரி. அடுத்த வரி சொல்றாரு, இதெல்லாம் இருக்கும், நடந்து கொண்டே இருக்கும். ஒரு கட்டம் வரும், உங்களுடைய உயிர் தொண்டைக்குழியை அடைக்கும், மூச்சு மேலும் கீழும் ஏறி இறங்கும். அப்போது உங்களுக்கு தெரியும் வாழ்நாள் முழுக்க நாம் ஏமாற்றத்தில் இருந்தோம் என்று. அப்பதான் உங்களுக்கு தெரியும், மா குந்த இல்லா ஃபீ குரூரி, ஆஹா வாழ்க்கை முழுக்க ஏமாற்றத்தில் இருந்தோம்னு சொல்லி தெரியும். அவ்வளவுதான். இந்த கவிதையை படித்ததும் ஹாரூன் ரஷீத் மயங்கி விழுந்துட்டார், மயங்கி விழுந்துட்டார். அப்புறம் எஞ்சார். எல்லாரும் சொன்னாங்க, எப்பா மன்னரை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு கவிதையை சொல்லுன்னு சொன்னா நீ என்னப்பா மன்னரை துக்கத்தில் ஆழ்த்துற மாதிரி ஒரு கவிதையை சொல்லிட்டேன்னு சொல்லி. மன்னர் ஹாரூன் சொன்னாரு, இல்லப்பா நாம குருட்டுத்தனத்துல இருந்தோம், கண் தெரியாதவர்களா இருந்தோம், நமக்கு அகப்பார்வையை கொடுத்திருக்கிறாரு. வேண்டாம் இந்த மாளிகை வேண்டாம் எனக்கு, பழைய வீட்டுக்கே போய்விடுவோம், அங்கேயே போயிடலாம் வாங்க, அது கொஞ்சம் சாதாரணமான வீடு, அதுவும் மன்னருடைய அரண்மனை தான், வேண்டாம் அங்கேயே போயிடலாம். இந்த கவிதைகள் எனக்கு பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தியது என்று சொன்னாங்க. ஆக அந்த அந்த காலத்துல மன்னருடைய அவைக்கு போனாலும் சரி மரண சிந்தனையை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஒரு சிந்தனை தான் மனுஷனை ஒரு நிமிஷம் அப்படியே கொஞ்சம் தடுமாற செய்யும். ஒரு நிமிஷம் மனுஷனை என்னங்க யோசிக்க செய்யறது அந்த மரண சிந்தனை தான். மன்னர் மர்வான் அல்லது அவருடைய மகன் அப்துல் மலிக், அவர் ஒரு நாள் மாளிகையில் நிற்கிறார். மாளிகையில நின்று கொண்டு பார்த்தா ஒரு வண்ணா, மக்களுடைய துணிகளை துவைக்கிற வண்ணான் இருப்பார் இல்லையா, அவர் வீடு வீடா கதவை தட்டி எல்லாருடைய துவைச்ச துணிகளை கொடுக்கிறார். அப்ப யோசிச்சு பார்க்கிறார், நான் அரசனாக இருக்கிறேன், நாளை மறுமையில எதற்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமோ தெரியல, இந்த வண்ணானா உலகத்துல வாழ்ந்துட்டு போயிருக்கலாமே. அலை தனி குந்து கசாரா, நான் வண்ணானாக இந்த உலகத்துல வாழ்ந்தா எவ்வளவு பொறுப்பு கம்மி, உலகத்துல பொறுப்புகள் கம்மியா இருந்தா மறுமையில மனுஷனுக்கு லேசு, நான் மன்னனாக உள்ளவா இருக்கிறேன்னு சொல்லி கை செய்தப்பட்டதாக பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த மரண சிந்தனை அதுதான் மனிதனை வந்து எல்லா இடங்களிலும் அது மனுஷனுக்கு பயத்தை தரும். அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் மரணத்தை பத்தி யோசித்தாலே அவங்களுடைய உறுப்புகள் எல்லாம் செயலிழந்து போயிடும். அல்லாம இப்னு சீரின் என்ற ஒரு பெரிய அறிஞர் இருந்தாங்க. அவங்கள பத்தி சொல்லுவாங்க, இதா துக்கிர இந்தஹுல் மௌத், அவங்களுக்கு முன்னால மரணத்தை பத்தி சொல்லப்பட்டால் மாத மின்ஹு குல்லு உதுவின், அவருடைய எல்லா உறுப்புகளும் மௌத்தா போயிடுமா, செயல் இழந்துரும். மௌத்தை பத்தி அவருக்கு முன்னால பேசப்பட்டால் எல்லா உறுப்புகளும் செயலிழந்துருமா. கொஞ்ச நேரம் அப்படியே மூச்சு பேச்சு இல்லாம ஆயிருவாரு மரணத்தை பத்தி அவருக்கு முன்னால பேசப்பட்டா. இப்படிதான் அவங்களெல்லாம் இருந்தாங்க. அருமையானவர்களே, மரண நேரத்துல எப்படியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் பயந்தாங்க, நமக்கு அதை பத்தி கவலை இல்லை. உமர் ரலியல்லாஹு அவர்கள் நீதிக்கு பேர் பெற்ற ஒரு அரசர் இல்லையா? அந்த உமர் மௌத்தாகிற நேரத்துல என்ன சொன்னாரு? வைலி வயலு உம்மி இல்லம் யர்ஹமுஹு ரப்பி, எனக்கு கேடுதான், என் தாய்க்கும் கேடுதான், அல்லாஹ் எனக்கு கருணை காட்டாவிட்டால். அல்லாஹ் எனக்கு கருணை காட்டல்ல, இந்த உமருக்கு கேடுதான், உமருடைய அன்னைக்கும் கேடுதான் சொல்றாங்க. சொல்றது யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாஹிப், பெருமானாரோடு எப்போதும் கூட இருக்கிற தோழர். எல்லா இடத்துலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னை மட்டும் சொல்ல மாட்டாங்க, நானும் அபூபக்கரும் உமரும், நானும் அபூபக்கரும் உமரும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவுல எந்நேரமும் இணைத்து கூறப்படுகிற ஒரு மனிதருடைய மரண நேரத்துல சொல்றாரு, அல்லாஹ் கருணை காட்டலனா இந்த உமருக்கு கேடுதான் சொல்றான். அருமையானவர்களே, இப்படித்தான் அவர்களுடைய மரண சிந்தனை இருந்தது. நாம எவ்வளவு மரணங்கள், எல்லா தரப்பில் உள்ள வயதில் உள்ள மரணங்களை பார்க்கிறோம். காலங்கள் உருண்டோடுது. ஆனா நம்முடைய வாழ்க்கை சீராகுவதாக இல்லை, எந்த பாவத்தையும் நாம் நிறுத்துவதாக இல்லை. கெட்ட மரணங்களை குறித்த அச்சம் நமக்கு இல்லை. கெட்ட மரணம் அது எவ்வளவு பயங்கரமானது என்கிற பயம் என்னங்க நமக்கு இல்லை. அவங்களுடைய மரணங்கள் எல்லாம் நல்ல நிலையில, அழகான நிலையில மூத்தானாங்க. பல இமாம்களுடைய மரணங்கள் எவ்வளவு வித்தியாசமான தகவல்களை நமக்கு தருது. அருமையானவர்களே, பல பல மரண செய்திகளை கேள்விப்படுறோம். நாளை ஒரு நாள் நம்முடைய மரண செய்தி சொல்லப்படும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறதே இல்லை. இறந்தவர்கள் வீட்டுக்கு நாம ஆறுதல் சொல்ல போறோம், போகணும், அதுக்கு நன்மை இருக்குது. ஒரு நாள் நாம் இறப்போம், நமக்கு ஆறுதல் செய்தி சொல்லப்படும் அப்படின்னு நாம நினைக்கிறது இல்லை. மரணங்களை நாம சராசரியான பத்து செய்திகள்ல ஒரு பதினோராவது செய்தியாகத்தான் எடுக்கிறோமே தவிர, அது நமக்குள் என்ன பயத்தையும் என்ன அச்சத்தையும் என்ன திடுக்கத்தையும் தரணுமோ அதை தரல. நபிசல்லாசலவங்க ஜனாசா கடந்து போனா எழுந்து நிற்பாங்க. அந்த எழுந்து நிற்பதற்கு எத்தனை காரணம் சொன்னாங்க? பல காரணங்கள் சொன்னாங்க. அது ஒரு ஆன்மான்னு சொன்னாங்க. ஒரு ஆன்மா அது உலகத்தை விட்டு கடைசியா போகுது, எஞ்சி நிற்போன்னு சொன்னாங்க. எஞ்சி நிற்கிறதுக்கு இன்னொரு காரணம் சொன்னாங்க. மலக்குகள் ஒவ்வொரு ஜனாசாவோடையும் போறாங்க, மலக்குகளுக்காக நிற்கிறேன்னு சொன்னாங்க. எழுந்து நிற்பதற்கு இன்னொரு காரணம் சொன்னாங்க. இன்னலில் மௌத்தி ஃபஸஅன், மரணம் திடுக்கிடச் செய்கிற தகவல் சொன்னாங்க. மரணம் என்பது திடுக்கிட செய்கிற தகவல். ஒரு ஜனாசா போகுதுன்னு சொன்னா நமக்குள்ள அதிர்ச்சி வரணும், இதுக்குள்ள ஒரு நாள் நானும் செல்லவிருக்கிறேன். மரணம் திடுக்கிட செய்கிற ஒரு தகவல். அந்த திடுக்கிட செய்கிற நிகழ்ச்சிக்கு நாம் எஞ்சி நிற்கணும் இல்லையா? ஒரு திடீர்னு அதிர்ச்சியான செய்தியை கேட்டா மனுஷன் உட்கார்ந்து இருக்கிற இருக்கிற நிலையிலிருந்து ஒரு அசை வருமா வராதா? அதே போலதான் ஒரு ஜனாசா கடந்து போனால் அவனுக்குள் ஒரு பீதி வரணும், ஒரு அச்சம் வரணும். இன்னலில் மௌத்தி ஃபஸஅன், மௌத்துக்கு அதிர்ச்சி இருக்கிறதுன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, அந்த மரணம் தான் நம்முடைய வாழ்க்கையை சீராக்கக்கூடியது. ஆக ஐம இமாம்கள் பெரியவர்கள் எல்லாம் வித்தியாசமான நிலையில மௌத்தானாங்க. இமாம் muslim பின் ஹஜ்ஜாஜ் என்று ஒரு பெரிய ஹதீஸ் கலை அறிஞர். இன்றைக்கு நம்மிடையே இருக்கிற ஆறு ஹதீஸ் நூல்கள் இருக்கிறது, அதுல ஒரு கிதாப் சஹி muslim என்று சொல்கிறோமே, அதை எழுதியவங்க. அறிஞர்கள் காலமெல்லாம் கல்விக்காக அதிலேயே தான் அவங்களுடைய காலம் பூரா இருந்தது. ஒரு நாள் இமாம் muslim ரஹமத்துல்லா அலை இரவு நேரம் ஒரு சபையில் இருக்கிறாங்க. அவர்களிடத்துல ஒரு ஹதீஸை பத்தி கேட்கப்படுது. அப்ப இமாம் அவர்கள் அந்த ஹதீஸு குறித்த தேடலில் இருக்கிறாங்க. வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து உட்கார்றாங்க, ஒரு ஹதீஸ் குறித்த தேடல்ல உட்கார்றாங்க. வீட்டில் உள்ளவங்கெல்லாம் ஒரு கூடையில பேரிச்சம்பழம் இருக்குது, கொண்டு வரட்டுமான்னு சொன்னாங்க. கொண்டு வாங்க அப்படின்னாங்க. கூடையில அப்படியே கொண்டு வந்து வைக்கப்பட்டது. இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்கள் அந்த ஹதீஸை தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. கூடையில பேரிச்சம்பழம் இருக்குது, உணர்வு இல்லாம அதை எடுத்து எடுத்து சாப்பிட்றாங்க. எத்தனை பேரிச்சம்பழம் சாப்பிட்றோன்னு அவங்களுக்கே தெரியல. ஏன்னா அவங்களுடைய உண்மையான தேட்டம் அந்த பேரிச்சம்பழத்துல இல்லை. ஒரு கல்வி தேட்டம், ஒரு ஹதீஸ் கிடைக்கணுங்கிற அந்த தேட்டம், அதுலதான் இமாம் அவர்கள் மூழ்கி இருக்கிறாங்க. இரவெல்லாம் அந்த ஹதீஸை தேடுறாங்க. கூடையில் இருக்கிற பேரிச்சம்பழத்தை அறியாம மொத்தமா சாப்பிட்டுறாங்க, மொத்தமா சாப்பிட்டுறாங்க. காலையில ஃபஜ்ருடைய பாங்கு சொல்லப்படுது, ஃபஜ்ருடைய அதான் சொல்லப்படுது. அவங்க தேடிக்கொண்டிருந்த ஹதீஸும் கிடைக்கிறது, அவங்களுடைய ரூஹும் அதோடு முடிந்து விடுகிறது. இரவெல்லாம் ஒரே ஒரு ஹதீஸ் தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் தான். அந்த ஒரு ஹதீஸை தேடுறாரு. இந்த அதிகமான பேரிச்சம்பழங்களை அவரை அறியாம சாப்பிட்டதுல காலையில அதான் சொல்லப்படுது, அவர் தேடுகிற ஹதீஸும் கிடைக்கிறது, அவங்களுடைய ரூஹும் அதோடு பிரிந்து விடுகிறது. இப்படித்தான் அந்த அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் இந்த துனியாவுக்காக அல்ல, எல்லாமே தீனு தான், எல்லாமே அவங்களுக்கு ஆகிரத்துடைய தேட்டம் தான். இப்படி அவர்களுடைய மரணத்தை நாம பார்க்கிறோம். உலகத்துல சில அடியார்கள் இப்படியும் இருந்தாங்க. அவங்க கவலைப்பட்டாங்க, எந்த மரண நேரத்துல வேற எந்த வார்த்தையுமே வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுடைய துவாவை அல்லாஹ் கபூல் செஞ்சுட்டான். சில அடியார்கள் அவங்களுடைய கடைசி காலத்துல அவங்களுக்கு பேச்சே இல்லாம போச்சு, பேச்சு வராது, ஆனா லா இலாஹ இல்லல்லாங்கிற கலிமா மட்டும் வரும். யாராவது போய் சலாம் சொன்னாங்கன்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னாங்கன்னா அவரால் வஅலைக்கும் சலாம்னு சொல்ல முடியாது, லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லுவார். எப்படிங்க இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறேன்னு சொல்ல வராது, லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லுவாரு. என்ன கேட்டாலும் அதற்கு பதில் லா இலாஹ இல்லல்லாஹ் தான். என்ன காரணம் கேட்டா அவர் அப்படி ஒரு துவா செஞ்சிட்டாரு, என்னுடைய இறுதி காலத்துல நான் கலிமாவை தவிர எதையும் நான் உச்சரிக்க கூடாது, அதே நிலையில மௌத்தா போகணும். அப்படிதான் இறுதியில அவர்கள் மரணித்தாங்க. அருமையானவர்களே, எத்தனை பேர் ஜும்மா அன்னைக்கு மூத்தா ஆனோம், சஜிதால மூத்தாகணும் அப்படின்னு துவா கேட்டாங்க. அதே மாதிரி மூத்தானாங்க. மிஸ்ர்ல ஒரு பெரும் கொண்ட பேச்சாளர் ஒருத்தர் இருந்தாரு. அவருடைய துவாவெல்லாம் அதுதான், ஜும்மால சஜிதால அப்படி என்ன செஞ்சாங்க, மூத்தானாங்க. என்னங்க, நல்லோருடைய ஆசைகள் பல பல. சில பேர் மதீனால மரணிக்கணும், உண்மையான அந்த ஆசையில யாரெல்லாம் கேட்டாங்களோ அவங்கெல்லாம் இறுதி காலத்துல மதீனா முனவ்வரால மௌத்தானாங்க. அவங்களுடைய விருப்பம் அப்படி. அருமையானவர்களே, நம்ம நம்முடைய ஆசைகளும் நல்ல மரணம், நல்ல மரணம் வேண்டுங்கிற ஆசையா இருக்கணும். அதனாலதான் ஒரு காலத்துல ஜம்ஜம் தண்ணீரை அருந்துகிற நேரத்துல பலரும் கேட்ட துவா என்ன தெரியுமா? இந்த உலகத்தினுடைய எந்த ஒரு செல்வத்தையும் கேட்கல, எல்லாம் எனக்கு மரண நேரத்துல நல்ல முடிவை கொடு, நல்ல மரணத்தை கொடு. இதுதான் அவர்கள் ஜம்ஜம் அருந்துகிற நேரத்துல கூட அல்லாஹ்விடத்துல வேண்டிய துவா. எனவே அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையின் முடிவு எப்படி, அதுதான் முக்கியம். இன்னமல்ல அமாலு பில் ஹவாதீம், இல்லையா? அமல்கள் எல்லாமே முடிவுகளை கொண்டுதான். ஏன்னா எத்தனையோ பேர் காபிர்களாக இருந்து அல்லாஹ் ஏதோ அவன்கிட்ட ஒரு விஷயம் பிடிச்சிருக்கும், மௌத்தாகிற நேரத்துல முஸ்லீமா மௌத்தாயிருவான். எத்தனையோ கிறிஸ்தவர்கள் மரணிக்கிற நேரத்துல கலிமாவோடு மௌத்தான எத்தனையோ வரலாறுகள் இருக்கிறது. நபிசுல்லாஹனுடைய பக்கத்து வீட்டுக்கார பையன், ஒரு யூதருடைய பையன்தான். அந்த பையன் சின்ன வயசுலேயே மௌத்தாகிற மாதிரி ஒரு நோய் வந்து மௌத்தா போக போறான். மரணிக்கிற நேரத்துல நபிசுல்லாஹம் போய் கலிமா சொல்லுப்பாங்கிறாங்க. அது வரைக்கும் முஸ்லீமாக இல்ல, அது வரைக்கும் எந்த அமலும் செய்யல. நபிசுல்லாஹம் கலிமா சொல்ல சொல்றாங்க. அந்த பையன் சொன்னா கலிமாவோடு மௌத்தா போயிட்டான். இப்போ நம்முடைய மரணம் எப்படி என்பதுதான் வாழ்க்கையில எப்படி வாழ்ந்தோங்கிறது அல்ல, அந்த மரண நேரத்தினுடைய நிகழ்வு தான் நம்முடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது. எனவே அருமையானவர்களே, காலங்கள் ஃபித்னாவுடைய காலம், குழப்பங்களுடைய காலம், எந்த ரூபத்தில் யாருக்கு எப்படி மரணம் வருகிறது என்று தெரியாத ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். ஒவ்வொரு நொடியும் மரணம் வரலாம் என்கிற ஒரு காலம்தான். கொத்து கொத்தாக மக்கள் மரணிப்பார்கள் என்று சொன்னாங்களே, அந்த காலம் கியாமத்துடைய எல்லா அடையாளங்களும் இருக்குது. இன்னைக்கு பாருங்க, அரபு நாடுகள் நபிசல்லாஹம் சொன்ன அத்தனை கியாமத்துடைய அடையாளங்களும் அங்கே அரங்கேறுது. ஜித்தால வெகு சீக்கிரத்துல ஒரு பெரிய கோபுரம் ஒன்று கட்டி இருக்கிறாங்க. நபிசல்லாம் சொன்ன ஒரு ஹதீஸ் தான் ஞாபகத்துக்கு வருது. ஒட்டகங்களையும் ஆடுகளையும் மேய்த்தவர்கள் கோபுர மாளிகைகள் இருப்பாங்கன்னு சொன்னாங்க. அரபுகள் ஒட்டகம் மேய்த்தவர்கள். இன்னைக்கு பாருங்க, புர்ஜு கலீஃபாவை விட ஒரு பிரம்மாண்டமான கோபுரம் அங்க தயாராகுது. அதை விட அங்குள்ள தலைநகர் ரியாதுல அதை விட மூணு மடங்கு பெரிய கோபுரத்தை கட்டுறாங்க. கியாமத்துடைய அத்தனை அடையாளங்களும் நம்முடைய கண் முன்னால் நிகழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு காலம். எல்லாம் வல்ல அல்லாஹ் மரண சிந்தனையை தந்து நம்முடைய வாழ்க்கையை தூய்மையான முறையிலே வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. மரண நேரத்திலே கலிமாவோடு மரணிக்கிற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்துடுவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.